செட்டப்லாம் பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும். பிரியாணி என்ன பிரியாணினாக்கா சண்டே ஸ்பெஷல் மட்டன் பிரியாணி தான் செய்ய போகிறோம். ரொம்ப நாள் ஆச்சு மட்டன் பிரியாணி செஞ்சு, அதனால் இன்றைக்கி மட்டன் பிரியாணி தான் செய்ய போகிறோம். Welcome to Shanthi special. வாங்க செய்யலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. பட்டை, லவங்கம், ஏலக்காய். முதல்ல மட்டன் வந்து குக்கரில் எடுத்துகிட்டு வேக வச்சுட்டு அப்புறமா பாத்திரத்தில் செய்கிறோம். வெங்காயம் நல்லா மூணு வெங்காயம், பெரிய பெரிய வெங்காயம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிறதுக்கு உப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து ஆ நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதங்குச்சுன்னா சூப்பராக இருக்கும். இஞ்சி பூண்டு நான் வந்து இன்றைக்கி ஒன்று முடிவு பண்ணிக்கிறேங்க,
ம்.
அவசரமே படக்கூடாது. என்ன பொறுமையாக செய்யணும். தப்ப தப்ப தப்பன்னு வாரி கட்டக்கூடாது. மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள். பா வாசனை சூப்பராக இருக்குது. நான் ஒரே ஒரு பச்சை மிளகா தான் போடுறேன். ஏன்னா எனக்கு மிளகாத்தூள் காரம் தான் வேணும், பச்சை மிளகா வேணாம். கூடவே வந்து நல்லா ஒரு கைப்பிடி இன்னும் கொஞ்சம் வச்சுக்கிறேன், இறக்கும் போது போடலாம். உங்களுக்கு பார்க்க நிறையா இருக்கிற மாதிரி தெரியுதோ?
சரி.
வதங்கினா சரியாயிடும்.
தக்காளி எப்போ போடுவீங்க?
இந்த போட போகிறப்பார் இதான் சொன்னேன்ல, இன்றைக்கி ஒரு முடிவோடு தான் வந்துக்கிறேன். இப்போ தக்காளி போடலாம். நல்லா மூணு தக்காளி, பெரிய பெரிய தக்காளி வதங்கிடும். நல்லா பழுத்த தக்காளி வேறு.
ஐயோம்மா. கூடவே வந்து தயிர் போட்டுக்கலாம். ப்ரெஷர் தானே போட போகிறேன் மட்டன் போட்டு. வந்து என்னது, தக்காளி நல்லா வதங்கிடும். மட்டன் சூப்பராக இருக்குது இன்றைக்கி. மட்டன் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க. கட் பண்ணுறது மட்டும்தான் சரியாக கட் பண்ணி கொடுக்க மாட்டோம். அப்படியே நீட்டாக தொங்கி நின்றுச்சு. அவ்வளோதான். ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மசாலாலே கறி வேகட்டும். ஒரு ரெண்டு நிமிஷங்க.
ம்.
நல்லா வதங்கிடுச்சு மசாலாலாம். நான் வந்து பிரியாணிக்கு தண்ணி அளந்து வச்சுக்கிறேன். அந்த தண்ணியிலேருந்து தான் ஊற்றுறேன். அது சரியாக இருக்கும். அவ்வளோதான். அப்படியே ப்ரெஷர் போட்டு இன்னும் கொஞ்சம் சால்ட்டு போடணும். நம்ம முன்னாடி வெங்காயம் வதங்க தான் போட்டோம். அவ்வளோதான். ப்ரெஷர் போட்டு ஒரு மூணு நாலு விசில் விடலாம். கறி வெந்துடுச்சு. அரிசி போட்டுக்கலாம். நான் தண்ணி அளந்து தான் ஊற்றி வச்சுருக்கேன்.
ம்.
ம் தக்காளி ஊற்றி
எலுமிச்சம்பழம் போட்டிங்களா?
போடுறேன் போடுறேன். லெமன் மட்டும்தான் போடுறேன். லெமன் போட்டு உப்பு காரம் பார்க்கணும்.
ம்.
கொஞ்சம் தான் புழிஞ்சேன். அதில் ஜூஸ் அப்படியே இருக்கும். நன்னாரி போடுறதுனா திருப்பியும் அதில் போட்டுக்கலாம்.
நன்னாரி ஜூஸு.
உப்பு காரம் பார்த்துக்கலாம். நல்லா கொதிக்கட்டும்.
ம் உப்பு போடணும். இதில் உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, உப்பு போட்டுக்கலாம். அவ்வளோதான், தண்ணி இருக்கட்டும். தண்ணி கொஞ்சம் இழுத்துச்சு, தம் சரியாக இருக்கும் வேகிறதுக்கு.
ம்.
இருங்க, நான் அதை எடுத்து வச்சுக்கிறேன்.
ம்.
இன்னும் நெய் போடல, நீங்கள் அலறாதீங்க, கொஞ்சம் தான் போடுறேன்.
ம்.
உங்களுக்கு பயந்துக்கினே நெய் போடுறதா இருக்குது. அம்புட்டு தான் ஆகிப்போச்சு. தட்டக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ம் சூப்பராக இருக்கும்.
சரியாக இருக்கும். தம் போட்டு. ம்.
அவ்வளோதான். வாசனையோ வாசனை.
ம்.
என்னங்க எங்கேருந்து பின்னு வந்து விழுது?
நல்ல ஸ்மெல்லு.
சூப்பரா.
செம ஸ்மெல்லு.
இருங்க இருங்க, வெந்துக்குதான்னு பார்க்கலாம்.
ம்.
அப்படியே கையை ரெடியாக. சூப்பர், சரியாயிடுச்சு. ஆ போட்ட ஒரு பச்சை மிளகா கரெக்டாக என் தட்டிலே வந்து விழுது. அட அட அட, செம்ம சூடு.
நல்ல டேஸ்ட் இல்லை?
அடாடாடா, மட்டன் பிரியாணி டேஸ்ட்டே வேறு தான். செமையாக வந்திருக்கு, சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.